பதினெட்டாயிரம் ரூபாய் உங்களோட பட்ஜெட்டா ஒரு மொபைல் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்க அதுலேயும் கேமரா நல்லா இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா இந்த வீடியோ உங்களுக்கானதான் மக்களே பதினெட்டாயிரம் ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய சூப்பரான கேமரா மொபைல்ஸ் இந்த பட்ஜெட்டில் லான்ச் ஆகக்கூடிய முக்கால்வாசி மொபைலில் வைடாங்கிள் தரது இல்லை ஃபுல்லாக ஃபோர் கே வீடியோ தரது இல்லை ஒரு சில மொபைல்ஸில் மட்டும்தான் எல்லாமே பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க கேமராக்காக டெடிக்கேட்டடாக ஸோ அந்த மாதிரியான மொபைல்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோக்குள்ள பார்த்துலாம் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல்ஸோட பாசிட்டிவ்ஸ் என்ன நெகட்டிவ்ஸ் என்ன எது எதுக்காக வாங்கலாம் எது எதுக்காக வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலான இன்ஃபர்மேஷனோட பார்க்க போகிறோம் அதனால் வீடியோ கொஞ்சம் பெருசாக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது ஸோ டூ எக்ஸ்பீரியில் வச்சு இந்த வீடியோ பாருங்கள் மக்கள் உங்களுக்கு டைம் சேவ் ஆகும் அண்ட் என் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க சொல்றது உங்களுக்கு முழுமையாக நீங்களும் ஒரு பெஸ்ட் கேமரா மொபைலாக சூஸ் பண்ண முடியும் ஓகே இப்போ நம்ம வீடியோவில் மக்களே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு கிவ்வே இருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்லை டி டபிள்ஸ் நம்ம கிவ் வேலை தரப்போம் ஸோ கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியிலையோ சொல்றோம் வீடியோவை தொடர்ந்து பாருங்க ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஓப்போ கே தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் கேமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் அப்ளர் செய்யட்டும் இருக்குது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நேரட் ஸ்பீக் ரேட்ஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓரளவுக்கு நல்ல டிஸ்பிளேன்னு நம்மளால சொல்ல முடியும் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செட் அப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகாபிக்சல் பிரைமரி கேமரா ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோட கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால் டென்ஏடிபி வீடியோ தேர்ட்டி ஃபேஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை ஆன்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட டீசென்ட்டான ப்ராசர் கொடுத்துருக்காங்க ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷம் ஹண்ட்ரட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாம்மா ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் ஒன்ட் டூ ஸ்கோர்ஸும் வாங்கியிருந்தது ஏழாயிரம் எம்ஏச் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அட்டகாசமா இருக்கு ஐஆர் பிளாஸ்ட் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்கு பட் எஸ்டிக் சப்போர்ட்டிங்கே இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்டி எயிட் ரெண்டாயிரம் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீடைல்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பத்தி இப்போ நம்ம பாத்திரலாம் டிஸ்பிளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்தாலும் பேட்ரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங்ன்றது வேறு லெவலில் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்ல போனால் பெருசாக எதுவும் இல்லை ஆங்கிள் கொடுத்துருந்தா ஒரு நல்ல நல்ல விஷயமா இருந்திருக்கும் அண்ட் கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஓப்போ ஓகே தேர்ட்டீனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொசிஷன்ல நம்ம பார்க்க போகிற மொபைல் செட் டென் ஆர் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்சஸ் ஃபுல் ஹெச்டி பிளஸ் கேமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் அஃபர் செய்யும் இருக்குது ஆயிரத்தி எட்நூறு யூனிட் ஸ்பீக் பிரைட்னஸ் இருக்கிறதால அவுட் டோரில் மேக்ஸிமம் எந்த எதாவது பிரச்சினையும் வரக்கூடாது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவெல் கேமரா சேர்த்து வந்திருக்காங்க பிப்டி மெகபிக்ஸல் பிரைமரி கேமரா சோனியோட ஐஎம்எக்ஸ் டபுள் எயிட் டூ என்ற சென்சர் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்ஸ்லயும் ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டி டூ மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்ஸ்லயும் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீனோட இன்னொபைலான் இருக்காங்க டிமென்ட் செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க அண்ட் எட்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ரெண்டு வருஷம் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வருது உண்மையில ஒரு ஸ்கோர் தான் அஞ்சாயிரத்தி ஏழுநூறு எம்ஏஹெச் பேட்டரி என்ற ஒரு பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க நாற்பத்தி நாலு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க பாக்ஸ்லையும் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஐபி சிக்ஸ்டி எயிட் நைன் ரேட்டிங்ஸ் அண்ட் மிலிட்ரி கிரேடு எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க பட் இங்கே எஸ்டி கார்ட்ஸை போட்டு இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்டி எயிட் ஜிபி வேரியன்ட்டை கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் பண்ணிட்டு இருக்காங்க டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் கொடுத்துறேன் இப்போ இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி நம்ம பாக்கலாம் டிஸ்பிளே பாசிட்டிவ் கேமரா பாசிட்டிவ் அண்ட் செல்ஃபி கேமராவில் ஃபோர் கி வீடியோ ஷூட் பண்ண முடியுன்றது பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸுமே ஒரு பாசிட்டிவான விஷயமா நம்ம பார்க்கலாம் பேட்டரி ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அண்ட் ஐபி சிக்ஸ் நைன் ஒரு பாசிட்டிவ் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கு நெகட்டிவ் எதுவுமே இல்லைன்னு கேட்டால் எஸ் சொல்லலாம் ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் மட்டுமே இருக்குது ஸோ அது ரொம்ப நெகட்டிவ்னு சொல்ல முடியாது ஒரு சில பேர் பாக்ஸில் சார்ஜரே தராமல் இருக்காங்க ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேன்னா அந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் மோட்டோ ஜி சிக்ஸ்டி செவன் பவர் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட் சஃப்ரெஷ் கொண்ட ஐபிஎஸ் செல்சிடி பேனல் தந்திருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ் பிரைமரி கேமராலையும் சரி வைடாங்கல்லையும் சரி நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் பிரைமரி கேமரா வந்து லிட்டியா சிக்ஸ் ஹண்ட்ரட் சென்சர்ஸ் ஒரு நல்ல சென்சர்னே சொல்லலாம் சோனிக்கிட்டிருந்து தேர்ட்டி டூ பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபைஸில் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க சிக்ஸ்டினோடு கொடுக்க வேண்டியது பட் ஃபிஃப்டினோட தான் கொடுத்துருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் செவன் எஸ் ஜென் டூ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க பதினோரு ஃபைவ் ஃபை ஜி சப்போர்ட்டும் இருக்குது ஒரு வருஷம்னா ஆண்ட்ராய்ட் அப்டேட் தருவாங்களா வாங்கலாம் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச் அப்டேட் தான் இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் சிக்ஸ்டினோடு கொடுத்து ஒரு வருஷம்னா கூட ஓகே பட் ஃபிஃப்டீன் கொடுத்தே ஒரு வருஷம் தான் கொடுப்போம்னு சொல்லுறது ஒரு மெல்லியில் நெகட்டிவ் தான் செவன் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டி கொடுத்துருக்காங்க இது ஒரு பாசிட்டிவான விஷயமா இருந்தாலும் தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க அண்ட் அந்த பாக்ஸிலும் இன்க்ளூட் பண்ணுறாங்க டியூவல் ஸ்டீரோ ஸ்பீக்கர்ஸ் டால்பேட் மா சப்போர்ட்டோடு கொடுத்துருக்காங்க அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடேஜ் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் அண்ட் ஐபி சிக்ஸ்டி ஃபோர் ரேட்டிங் தான் கொடுத்துருக்காங்க எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபிட்டு பதினா ஆறாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க ரீசெண்டாக என்ன பிரைஸிங்ல செல் பண்ணிட்டு இருக்காங்க டிஸ்பிளே மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் மோட்டோட க்ளீனான யூஏ ஒரு பாசிட்டிவ் பேட்டரி ஒரு பாசிட்டிவ் பர்ஃபாமன்ஸ் கேமராஸ் எல்லாமே தான் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது சாஃப்ட்வேர் அப்டேட் தான் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினால் கொடுத்தது ஒரு நெகட்டிவாக இருந்தாலும் அப்டேட்டும் ஒரு வருஷம் கொடுத்தது ஒரு நெகட்டிவ் தான் அண்ட் டிஸ்பிளே ஆம்லாய்டு இல்லாதது ஒரு சின்ன குறை ஸோ அந்த பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா அந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருக்கு மோட்டோ சைட்லேருந்து ஒரு மொபைல் பார்க்குறீங்கன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு எனக்கு தான் நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போகோ எக்ஸ் செவன் தான் இந்த மொபைலை நமக்கு ஃப்ரெண்ட்டில் குரு கிளாஸ் க்ளாஸ் விக்கெட் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு தரமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் பஞ்சுவல் டிசைன் டிஸ்ப்ளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோடு வருது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷன் கொண்ட கேவ்ட் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சர்ஃபெஷ் ஐட்டும் இருக்குது டால் ப்யூஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது மூவாயிரம் ஸ்பீக் ப்ரைட்னஸும் இருக்குது ஸோ ஒரு அட்டகாசமான டிஸ்பிளே ஃப்ரம் போகோனு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட தான் லான்ச் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டினோட லான்ச் பண்ண வேண்டியது ஒரு வருஷம் மேண்டேட் அப்டேட் கம்மியாக தான் கிடைக்க போகுது சோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டிவென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க யோ ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் எல்பிடி ஃபோர் எக்ஸ் ரேம் டைப் கொடுத்துருக்காங்க ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்னு பாக்கும்போது அவரேஜாக பத்து ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்ன்றது கொடுத்துருக்காங்க அண்ட் அண்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட சிக்ஸ் பாயிண்ட் எயிட் லேக்ஸ்ன்றது வருது அண்ட் அதுக்கடுத்தபடியாக பேட்டரின்னு வரும்போது ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஏஹெச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமராஸோட கொடுத்துருக்காங்க நண்பா ஐம்பது மெகாபிக்ஸல் பிரைமரி கேமரா சோனியோட சோனி எல் சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஏஎஸோடு கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே அட் தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளோட ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா டுவெண்ட்டி மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் ஐடி வீடியோ தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்லாம் பார்க்கலாமா இங்கே ஐபி சிக்ஸ்டீன் எண்டிடிங் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க டால்பி மாஸ்க் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஏன்னா ஐஆர் பிளாஸ்டரும் நமக்கு இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மோடியா அண்ட் எஸ்டி கார் சப்போர்ட் இங்கே நண்பா எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வர பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து இருபத்திரெண்டாயரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸ் ஏதாவது இருந்தால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் நண்பா ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது டிசைன் ஆகட்டும் ப்ரொடெக்ஷன் குருல கிளாஸ் பிக்ஸ் டூ ஓ ஆகட்டும் அண்ட் கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்டரி டிஸ்பிளே அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது அண்ட் ஐபி ரேட்டிங் வேற இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் லேண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்கோட ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர் இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் ப்ளே பண்ணுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேன்னா ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ யூ கேன் பர்ச்சேஸ் போகோ எக்ஸ் அவன் அன்பா ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி நேசோ எயிட்டி ப்ரோ தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் ஜி ப்ளஸ் கேர்வ்ட் ஆமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்ட்டி ஹேட்ஸ் ரேட் இருக்கு டூ ஃபார்ட்டி ஹேர்ட்ஸ் டச் சம்பிங் ரைட்டும் கொடுத்துருக்காங்க நாலாயிரத்து ஐநூறு நிட் ஸ்பீக் பிரெட்னஸ் ஹச்டிஆரில் கொடுக்குறாங்களாமா கொடுக்குறாங்களா அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க ஃபிஃப்ட்டி மகபாபிக்ஸல் பிரைமரி கேமரா சோனியோட எம்எஸ் டபுள் எயிட் டூ ஹண்ட்ரட் சென்சர் ஆப்டிகல் இஸ் ஸ்டபிளேஷனோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகாபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் எடி வீடியோ தேர்ட்டி எஃபஸில் ஷூட் பண்ணி பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸும் செல்ஃபி கேமராட பர்ஃபார்மன்ஸும் குறை சொல்ல வகையில் இல்லை நல்ல இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் வைட் ஆங்கிள் கொடுக்காதது ஒரு நெகட்டிவ் தான் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிடி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரையும் கொடுத்துருக்காங்க அண்ட் யோ ஃபஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஒன் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்கு நண்பா ரெண்டு வருஷத்துக்கு ஆண்ட்ராய்ட் பண்ணிட்டோம் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்கலாமா அன்டு டூ ஸ்கோர்ஸ் பற்றி பார்த்துடலாமா ஏழு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் அன்ட்ரூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு உண்மையிலே ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏஎஸ் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்குது மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் இருக்குது பேட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடிய ஜக்கு சப்போர்ட்டு இல்லை எஸ்டி கார்டுங்க கண்ணலே காமிக்கல எயிட் ஜிபி ஒன் டூ எயிட் ஜிபி இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்களை சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிலேல இருந்துடும் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் பத்தி பார்த்துக்கலாம் நண்பா பாசிட்டிவ்ஸ் பார்க்கும்போது இந்த மொபைலோட டிஸ்பிளே கேமரா பெர்ஃபாமன்ஸ் பேட்ரி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லாயிருக்கு நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது வழங்குங்க இங்கே கொடுக்கல இங்கே டெடிகேட்டட் கார்ட் ஸ்லாட் சப்போர்ட் தரலனாலும் ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட்டாவது கொடுத்துருக்கலாம் இல்லை த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியா கொடுத்துருந்துருக்கலாம் ஸோ இது மட்டும்தான் நான் நெகட்டிவா பார்க்குறேன் மற்றபடி எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்குது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்கள் ரியல்மி எயிட்டி ப்ரோவை ஃபுல் உள்ள செக் பண்ணிட்டு தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி எயிட்டி சிக்ஸ் பவர் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ் ஓலட் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட் டுவெண்டி இருக்குது அண்ட் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க மாரி ஒரு சூப்பரான விஷயம் அண்ட் கோரியிலே கிளாஸ் செவனை அதாவது ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்அப் தந்துருக்காங்க ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமராவை யூஸ் பண்ணியும் வைடேங்களை யூஸ் பண்ணியுமே நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்சில் ஷூட் பண்ண முடியுன்றது ஒரு சூப்பரான விஷயம் தேர்ட்டி டூ மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதிலேயும் நம்மளால ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்சலில் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட அந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமான் சிட்டி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க பதினோரு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட் அப்டேட்டும் தருவாங்களாமா அட்லீஸ்ட் ஒரு டூ இயராவது கொடுத்துருந்துருக்கலாம் பட் மோட்டோ ஏன் இங்கே ஒரு வருஷம் கொடுத்தாங்கன்றது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் சிக்ஸ் தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி எம்ஏஹெச் பேட்டரி தேர்ட்டி ஃபார்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க டால்பி அட்மா ஸ்டியூரியல் ஸ்பீரியல் ஸ்பீக்கர்ஸ் அண்ட் ஐபி பி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைன்க்கான ரேட்டிங் ஹைப்ரிட் சிக்ஸ் சப்போர்ட் மிலிடரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் அப் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் மோட்டோவில் இருக்கு எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரெண்ட்ட பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க ரீசன்ட் ப்ரைசிங் டிஸ்ப்ளேலாம் உங்களுக்கு கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்ரியை சொல்லலாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம் அண்டு அப்டேட் இன்னும் கொஞ்சம் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூ எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பாசிட்டிவாக தருது இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா மோட்டோ ஜி எயிட்டி சிக்ஸ் பவரோட ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அண்ட் இந்த கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ண உடனே உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஸோ அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நீங்கள் கிவ் வேலை பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த் ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சினா அந்த கிவ் வேண்டத கண்டெக்ட் பண்ணிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலமாக நான் கிவ்வேட வினரை சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பிக்கை நான் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இப்போ நம்ம வீடியோவை கண்ட்டினியூ பண்ணலாம் ஓகே இந்த பொசிஷன்ல நம்ம பார்க்க போகிற மொபைல் சிஎம்ஆர் ஃபோன் டூ ப்ரோ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்எஸ் டூ ப்ளஸ் பிளஸ் ஹேம்ரை டிஸ்பிளே கொடுத்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் இருக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நேட்ஸ் ஹை ப்ரைட்னஸ் மோட் கொடுத்துருக்காங்க த்ரீ தௌசண்ட் நேட்ஸ் ப்ரிக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமரா செட் கொடுத்துருக்காங்க இந்த பொர்ச்சேஸ் செக்மெண்ட் குள்ள ட்ரூவான ஆன ட்ரிபிள் கேமரா செட்டை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது தேங்க்யூ சிஎம்ஆஃப் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்சுல நம்மளால பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ண முடியும் சிக்ஸ்டீன் மெகபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்திருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால டென் எயிட்டி பி வீடியோ தேர்ட்டி பிக்சுல ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் பிப்டீனோட இந்த மொபைல லான்ச் பண்ணிருக்காங்க டிமன் சரி செவன்த் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல கொண்ட ப்ராசர் கொடுத்திருக்காங்க லாஸ்ட் ஜென்ரேஷன் செவன்த் டபுள் ஜீரோக்கும் இதுக்கும் பெரிய பெரிய டிஃப்ரன்ஸஸ் இல்ல பட் பேர் மட்டும் மாற்றி வச்சிருக்காங்க பட் சின்ன டிஃபரன்ஸ் தான் பதினஞ்சு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது மூணு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் வந்திருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் ஆறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் பக்கம் மாட்டு ஸ்கோர் சென்றது வருது ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க எஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அதை பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இங்கே இருக்குது மைக்ரோவேஸ் ரிகார்ட் சப்போர்ட் இருக்குது பட் ஹைப்ரிட் ஸ்லாட்டாக தான் கொடுத்துருக்காங்க அதாவது கொடுத்துருங்களேன் சந்தோஷப்பட வேண்டியது தான் எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்டாக பதினெட்டாயிரம் ரூபாய் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க உண்மையிலேயே ஒரு நல்ல ப்ரைஸிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம் லாஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் எதுக்கும் கம்பேர் பண்ணும்போது அண்ட் ஸ்கீம் ஆஃப் ஓட இன்டெக் சேஞ்சபிள் பேக் பேனல் இங்கேயும் நமக்கு அப்ளிகபிள் ஆகும் அண்ட் ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸோட கொடுத்துருக்காங்க இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாமா ப்ரோஸ் வரும்போது டிஸ்ப்ளே ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க கேமராஸ்மே சூப்பரான கேமராஸ் கொடுத்துருக்காங்க ட்ரிபிள் கேமரா செட்டப் கொடுத்துருந்தாலும் ஆக்சுவல் ட்ரிபிள் கேமரா செட்டப் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கேமராஸோட கொடுத்துருக்காங்க ஸோ இது ஒரு நல்ல விஷயம் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு பேட்டரி சார்ஜிங் நல்லா இருக்கு அண்ட் சிஎம் ஆஃப்னாலே நமக்கு கிளீனான யூ என்றது கிடைக்கும் ஸோ ஓவராலாக எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கு நெகட்டிவ்ஸ் சொல்றதுக்கு பெருசாக எதுவும் இல்லை பிரைஸிங் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தா இருக்கு ஓகே இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா சிஎம் சேம் ஆஃப் உங்களுக்கு ட்ரெஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்க தாராளமாக கன்சிடல் பண்ணி பார்க்கலாம் ஓகே மக்களே நம்ம லிஸ்ட்ல இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அண்ட் நீங்க எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க எதுக்காக அப்படி சொல்றேன்னா மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிராண்ட்ஸ் அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி என்ன நெகட்டிவ்ஸாக ஸோ நம்ம கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம் ஸோ அதுக்காக தான் ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் ஆனால் அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னுமே பெட்டரான இன்ஃபர்மேஷன்ன்றது கிடைக்கும் ஓகே மக்களே இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோல மீட் பண்ணுறேன் நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஷேர் பண்ணுங்கள் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் நன்றி வணக்கம்